பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் அசோக் குமார் மிகவும் அருமையான மனிதர். பல படங்களில் நடித்திருக்கிறார். கோழி கூவுது, முருகா, தூத்துக்குடியிலே படக்காட்சிகள் காட்சிப்படுத்தப்பட்ட படம் பிடிச்சிருக்கு. இதுபோல பல படங்களில் நடித்திருக்கிறார். அவர் நடித்த மாய புத்தகமானது நாளைக்கு தூத்துக்குடி சினிராஜ் திரையரங்கிற்கு வருகிறது. ஆகையால் நல்ல மனிதர், நல்ல திரைப்படம், நல்ல அருமையான கதை, எல்லோருக்குமே அந்த கதை பிடித்திருக்கும். ஆகையால கண்டிப்பாக மாய புத்தகம் திரைப்படத்தை காண வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம் மூன்று மாவட்டங்களில் தான் பல காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.